திருச்சிற்றம்பலம். இறைவன் திருவாய்மொழியான இருக்கு முதலிய நான்கும் முதல் தொட்டு வேதம் என வழங்கப்படும். ஆளுடைய பிள்ளையார் முதலிய நாயன்மார் அருளிச் செய்த திராவிட ஓத்துக்கள் திருமுறைகள் என்று வழங்கப்படும். மற்றவை தம்மை வேதமென்று வழங்குதல் மரபாமோ எனின், எழுது மாமறையாம் பதிகத்து இசை முழுதும் பாடி முதல்வரைப் போற்றி என்றும், மிக்க சொற்றமிழினால் வேதமும் பாடினார் என்றும், விருப்புடன் பாடல் இசைத்தார் வேதம் தமிழான் விரித்தார் என்றும், திருத்தோணி இசை மேவினார்கள் தங்கள் திருமுன்பு தாழ்ந்து எழுந்து தமிழ்வேதம் பாடினார் தாளம் பெற்றார் என்றும் என்று தொடக்கத்தால் 12ஆம் திருமுறையுள் அருண்மொழித்தேவர் ஓதி அருளுதலின், அவை தம்மைத் தமிழ்வேதமென்று அவ்வாறு வழங்குதல் மரபேயாம் என்று விடுக்க. இனி பரமசிவத்தினுடைய பராசக்தி குடிலையை நோக்கிய வழி குடிலையினின்று நாத வடிவாயும் அதன்பின் விந்து வடிவாயும் அதன்பின் அக்கர வடிவாயும் வேதாகமங்கள் தோன்றியவாறு போல, பாசமனைத்தினும் நீங்கி விளங்கிய ஆளுடைய பிள்ளையார் முதலிய சமயாச்சாரியார் தூய அறிவின் மேம்பட்டு விளங்கிய சிவசக்தி அத்துவித இயைபான் மற்றதனை பிரேரிக்கலுற்றுழி, ஆண்டு நின்று நாத வடிவாயும் விந்து வடிவாயும் அதன்பின் அக்கர வடிவாயும் தோன்றின கடவுள் மொழி ஆகலின், தேவாரம் திருவாசகம் திருக்கோவை என்னும் அருள் ஓத்துக்களை தமிழ்வேதம் என்றும் திருமுறைகள் என்றும் திருவருட்பாக்கள் என்றும் அவ்வாறு ஆன்றோர் வேறு கொண்டு போற்றி வழங்குவாராயினர் என்று உணர்ந்து கொள்க. அவ்வாறு எனதுரை தனதுரையாக நீரணிந்து ஏறுகந்து ஏறிய நிமலன் என்னும் ஆளுடைய பிள்ளையார் திருவாக்கானும், பன்னிய நற்றமிழ் மாலை பாடுவித்து என் சிந்தை மயக்கறுத்த திருவருளினானை என்னும் வாகீசர் திருவாக்கானும், எல்லையிலா மறை முதன்மை உடன் எடுத்த எழுதும் மறை மல்லல் நெடுந்தமிழால் இம் மாநிலத்தோர்க்கு உரை சிறப்ப என்றும், திரை கெடில வீரட்டானத்து இருந்த செங்கனக வரைச்சிலையார் பெருங்கோயில் தொழுது வலம் கொண்டு இறைஞ்சி தரைத்தளத்தின் மிசை வீழ்ந்து தம்பிரான் திருவருளால் அரைத்தமிழ் மாலைகள் சாத்தும் உணர்வு பெற உணர்ந்துரைப்பார் என்றும், தம்பெருமான் கொடுத்த மொழி முதலாகத் தமிழ்மாலை செம்பொருளால் திருத்தொண்டத் தொகையான திருப்பதிகம் உம்பர்பிரான் தான் அருளும் உணர்வு பெற உலகேத்த எம்பெருமான் வன்தொண்டர் பாடி அவர் எதிர் பணிந்தார் எனவும் வரும் அருள்மொழித்தேவர் திருவாக்குகளாலும், சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினைமுழுதும் ஓய உரைப்பன் யான் என்னும் வாதவூரடிகள் திருவாக்கானும், வண்டுபோல் புண்டரிக மலரில் விளை சிவானந்த மதுவை வாரி உண்டு வாசகம் பாடி என்னும் ஆலவாய்ப் புராண வசனத்தானும், ஐயாறு அதன்மிசை எட்டுத் தலையிட் டமையில் வான்கலை மெய்யுடன் பொருந்தித் தில்லை மூதூர்ப் பொதுவினில் தோன்றி எல்லையில் ஆனந்த நடம்புரிகின்ற பரமகாரணன் திருவருள் அதனால் திரு வாதவூர் மகிழ் செழு மறை முனிவர் ஐம்பொறிகை இகந்தறிவா அறியாச் செம்புலச் செல்வராயினர் ஆதலின், அறிவநூல் பொருளும் உலகநூல் வழக்குமென இருபொருளும் நுதலி எடுத்துக் கொண்டனர் எனவும், மாணிக்கவாசகர் அறிவால் சிவனே என்பது திண்ணம் அன்றியும் அழகிய திருச்சிற்றம்பலமுடையார் அவர் வாக்கில் கலந்து திருவாசகம் திருக்கோவைகளை இறந்து அருமைத் திருக்கையால் எழுதினர் எனவும் வரும் ஆன்றோர் உரைகளாலும் தெளிக. ஆண்டு மறை முதன்மை என்பது பிரணவத்தினை, முதன்மை உடையதனை முதன்மை என்று உபசரித்தார். புண்டரீக மலர் என்றது தத்துவ கமலத்தினை. தத்துவ பங்கயத்தின் மேல் பகுதி சுத்தமாயை ஆகலின், அதன் கண்ணதான அருட்சக்தி சிவானந்த மது என உருவகம் அவ்வாறு செய்யப்பட்டது. திருவாவடுதுறை ஆதீன மகாவித்வான் யாழ்ப்பாணத்து வடகோவை சபாபதி நாவலர் அவர்கள் இயற்றிய திராவிட பிரகாசிகை என்னும் நூலிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.